லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் இரண்டு, இறை திருவசனங்கள் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்து ஐந்து முடிய. லூக்கா இரண்டு இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஐந்து முடிய. மோசேயின் சட்டப்படி தூய்மை சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்த பொழுது குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். ஏனெனில் ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. அச்சட்டத்தில் கூறியுள்ளவாறு இரு மாடப்புறாக்கள் அல்லது இரு புறாக்குஞ்சுகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டியிருந்தது. அப்போது எருசலேமில் சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையானவர், இறைப்பற்று கொண்டவர். இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெஸ்ஸியாவை காணும் முன் அவர் சாகப்போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார். திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டிய வேண்டியவை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்க பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்த பொழுது சிமியோன் குழந்தையை கையில் ஏந்தி கடவுளை போற்றி, ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே மக்களாகிய இஸ்ரேலுக்கு பெருமை என்றார். குழந்தையை குறித்து கூறியவை பற்றி அதன் தாயும் தந்தையும் வியப்புற்றனர். சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்கள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும்.
எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்றார். இது இன்று கிறிஸ்து நமக்கு வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, பார் போற்றும் ப- பரலோக தாயினுடைய அன்பு பிள்ளைகளை, இன்று நாம் சிந்திப்பதற்காக அன்னை மரியாள் அர்ப்பண வாழ்வின் முன் மாதிரி என்ற கருத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அர்ப்பண வாழ்வை குறித்து வாசிக்கும் பொழுது முதலாவதாக அர்ப்பண வாழ்வு என்றால் என்ன என்பதை பல இடங்களில் துருவி ஆராய்ந்து அதிலிருந்து இதுதான் அர்ப்பண வாழ்வாக இருக்கக்கூடும் என்று என்னுடைய உள்ளத்தில் உதித்த ஒரு சிந்தனை என்னன்னா, கடவுள் நமக்கு கொடுத்த வாழ்வை ஒரு கொடையாக கருதி அதற்கு பிரதிபலனாக முழுமையாக கடவுளை அன்பு செய்து, முழுமையாக கடவுளின் மீது நம்பிக்கை வைத்து, முழுமையாக இறை திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக கடவுளுக்கு கீழ்ப்படிய நம்மையே கையளிப்பதுதான் அர்ப்பண வாழ்வு என்பதை நான் புரிந்து கொண்டேன். இதுல எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா முழுமையாக கடவுளை அன்பு செய்தல், முழுமையாக கடவுளுக்கு கீழ்ப்படிதல், முழுமையாக கடவுளின் மீது நம்பிக்கை வைத்தல். நமக்கு கடவுள் மீது அன்பு இருக்கும், கடவுள் மீது நம்பிக்கை இருக்கும், கடவுளுக்கு கீழ்ப்படிவோம். ஆனால் முழுமையாக அன்பு செய்கின்றோமா? முழுமையாக கடவுளுக்கு கீழ்ப்படுகின்றோமா? முழுமையாக கடவுள் மீது நம்பிக்கை வைத்து வைத்திருக்கின்றோமா என்று எண்ணி பார்ப்போமே என்றால் நம்முடைய அன்பு, நம்முடைய நம்பிக்கை, கீழ்ப்படிதல் எல்லாம் கொஞ்சம் அரை குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் இதற்கெல்லாம் முன்மாதிரியாக இருக்கக்கூடிய யாரு? நம்முடைய பரலோகத்தாய் அன்னை மரியாள். இந்த முழுமை அனைத்திற்கும் அருள் நிறைந்தவராக ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றார்கள். அர்ப்பண வாழ்வை பற்றி சிந்திக்கும் பொழுது அன்னை தெரசாவினுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்வு. அன்னை தெரசா ஒரு முறை ஒரு தொழுநோயாளியுடைய புண்களுக்கெல்லாம் மருந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ அந்த புண்களிலிருந்து அழுகிய துர்நாற்றம் வீசிக்கொண்டிருந்தது. அன்னை ம- அன்னை தெரசாவோ மிக பொறுமையாக அந்த மனிதனுக்கு ஆறுதல் கூறி அந்த புண்களை துடைத்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அன்னை மரியாளை பார்ப்பதற்காக ஒரு பணக்காரர் வருகின்றார். தாராள உள்ளத்தோடு உதவி செய்வதற்காக, நன்கொடை வழங்குவதற்காக அன்னை தெரசாவை பார்ப்பதற்காக அவருடைய ஆசிரமத்திற்கு வர்றாங்க. அப்போ அன்னை மரியா அன்னை தெரசாள் இந்த தொழுநோயாளுக்கு ஆற்றுகின்ற பணியை பார்த்து உடனே தன்னுடைய மூக்கை மூடிக்கொண்டு அன்னை தெரசாட்ட கேட்டாராம், ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் நான் இந்த பணியை செய்ய மாட்டேன், இந்த நோயாளியை நான் தொட மாட்டேன், உங்களால் மட்டும் எப்படி செய்ய முடிகிறது என்று அன்னை தெரசாட்ட கேட்டாங்களாம். அப்ப அன்னை தெரசா அன்பொழுக சொன்னாங்களாம், நானும் ஒரு கோடி ரூபா கொடுத்தா என்ன செய்ய மாட்டேன், இந்த பணியை செய்ய மாட்டேன், இந்த தொழுநோயாளியை தொட மாட்டேன், நான் ஒரு கோடி ரூபாய்க்காக செய்ய மாட்டேன், ஆனால் என்னை அழைத்த இயேசுவுக்காக நான் எதையும் செய்வேன். இந்த மனிதனிலும் யார் வாழ்கின்றார்? இயேசு வாழ்கின்றார் என்று கூறி தன்னுடைய பணியை தொடர்ந்தார்தாம். இதுதான் அர்ப்பண வாழ்க்கையினுடைய வெளிப்பாடாக நான் பார்க்கின்றேன். இத்தகைய அர்ப்பண வாழ்வு பல நிலைகளில் வெளிப்படுகின்றது. இதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்விலும் குடும்பத்திலும் இந்த அர்ப்பண வாழ்வை வாழ்வாக்குகின்ற அன்னையினுடைய பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இன்னைக்கு இந்த அர்ப்பண வாழ்வை குறித்து திருவிவிலியத்துல என்ன சொல்றாங்க, திருஅவையினுடைய வரலாற்றுல என்ன சொல்றாங்க, புனிதர்களுடைய வாழ்க்கையில என்ன சொல்றாங்க என்றெல்லாம் சிந்திக்க இருக்கிறோம். அப்போ ஃபாதர் அரை மணி நேரம் பிரசங்கம் வச்சிருவீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க, சுருக்கமா முடிச்சிடுறேன். விவிலியத்துல பார்க்கும் பொழுது அர்ப்பண வாழ்வு என்பதற்கு நேரடியாக எந்த ஒரு சொல்லும் பார்க்க முடியாது. ஆனால் நீதி தலைவர்கள் நூல்ல அங்க அர்ப்பண வாழ்விற்கு பதிலாக அங்க நாசீர் என்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றது. யாரை கடவுள் நாசீர் என்று அழைக்கிறார்னு சொல்ல முடியுமா யாராவது? சிம்சோன். சிம்சோனை வந்து என்ன சொல்றாங்க? நாசீர் என்று சொல்றாங்க. நாசீர் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் என்றால் கடவுளுக்காக முற்றிலுமாக கையளிக்கக்கூடிய ஒரு மனித பிறப்பு. இந்த நாசீர் என்று அழைக்கக்கூடிய மனிதர்கள் என்ன செய்யக்கூடாது? திராட்சை மது அருந்தக்கூடாது, தலையில முடிய வெட்டக்கூடாது, தீய நடத்தைகள்ல ஈடுபடக்கூடாது, தீய நாட்டங்களை விட்டு விலகி வாழ வேண்டும். இத்தகைய மனிதர்களை நாசீர் என்று பழைய ஏற்பாட்டில் வாசிக்க கேட்கின்றோம். அதற்கு எடுத்துக்காட்டாக இருப்பவர் பழைய ஏற்பாட்டில் சிம்சோனாக இருக்கிறார். சிம்சோனை தொடர்ந்து சாமுவேலும் இத்தகைய நாசீராக வாழ்கின்றார். சாமுவேலுடைய தாய் ஒரு மலடியாக இருக்கிறாங்க. கடவுளிடம் அழுது புலம்பி ஒரு வரமாக சாமுவேலை பெற்றெடுக்கிறாங்க. அந்த பெற்றெடுத்த குழந்தையை ஒரு கொடையாக கடவுள் கொடுத்த அந்த குழந்தையை மீண்டும் கடவுளுக்கு கொடையாக அர்ப்பணமாக்குகின்றார்கள். அந்த சாமுவேலும் தன்னை முற்றிலுமாக கடவுளுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்து கடவுளுடைய பணியை ஆற்றுகின்றார். இறைவாக்கினர் எலியா, ஏசாயா இவர்கள் அனைவருமே அர்ப்பண வாழ்வினுடைய முன்னோடிகளாக திருவிவிலியத்தில் திகழ்கின்றார்கள். புதிய ஏற்பாட்டில் பார்க்கும் பொழுது திருமுழுக்கு யோவான் ஒரு நாசீராக அர்ப்பண வாழ்வினுடைய ஒரு முன் மாதிரியாக திகழ்கின்றார். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைமகன் இயேசு கிறிஸ்து முற்றிலுமாக தந்தையினுடைய திருவுளத்திற்கு தன்னை கையளித்து வாழ்வதன் வழியாக அவரும் அர்ப்பண வாழ்வினுடைய சிகரமாக திகழ்கின்றார். அன்னை மரியாள் இன்று நாம் சிந்திக்கக்கூடிய அன்னை மரியாளும் அர்ப்பண வாழ்வினுடைய முன் மாதிரியாக இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய சீடர்கள் ஒவ்வொருவரும் அர்ப்பண வாழ்வினுடைய எடுத்துக்காட்டுகளாக திகழ்கின்றார்கள். அப்போ திருவிவிலியம் முழுவதிலுமேயே யாரெல்லாம் கடவுளால் அழைக்கப்பட்டார்களோ அவர்கள் அனைவரும் தங்களுடைய வாழ்வை கடவுளுக்குரிய பணிக்காக கையளித்தார்கள். அதற்கென்று தங்களுடைய வாழ்வை ஒதுக்கி வைத்துக் கொண்டார்கள். இதுதான் திருவிவிலியத்தில் அர்ப்பண வாழ்வாக பார்க்கப்படுகின்றது. திரு அவையினுடைய வரலாற்றில் அர்ப்பண வாழ்வை பார்க்கும் பொழுது தொடக்கத்துல தொடக்க காலத்துல திரு திரு அவையில தந்தையருடைய காலத்துல வனத்து அந்தோணியார் என்று அழைக்கக்கூடிய மனிதர் என்ன செய்கிறாரு? தனக்குரிய உலக செல்வங்கள் அனைத்தையும் ஏழை எளிய மக்களுக்கு பிரித்து கொடுத்துவிட்டு காட்டுல போய் மறைமுகமாக வாழ்கின்றார். அவருடைய வாழ்வு முழுவதுமே இந்த பிறரன்பு பணிகள், இருப்பதை இல்லாததோடு பகிர்ந்து கொள்ளுதல், அடுத்ததாக முற்றிலுமாக ஜெபத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுதல், கடவுளுடைய திருவுளத்தை தேர்ந்து தெளிதல், இதற்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தார். இது தொடக்க திரு அவையில ஒரு அர்ப்பண வாழ்வாக பார்க்கப்படுகின்றது. இந்த அர்ப்பண வாழ்வு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றம் பெறுகின்றது, மறுமலர்ச்சியை காண்கின்றது. திரு அவையினுடைய இடைப்பட்ட காலத்துல பிரான்சிஸ் அசிசியார் இந்த அர்ப்பண வாழ்வில் ஒரு மறுமலர்ச்சியை கொண்டு வருகின்றார். இவர் என்ன செய்கின்றார் என்றால், நற்செய்தியினுடைய அறிவுரைகள் என்று அழைக்கப்படக்கூடிய அர்ப்பண வாழ்வினுடைய மூன்று முத்தான பண்புகள், கற்பு, ஏழ்மை, கீழ்ப்படிதல் ஆகிய பண்புகளை தன்னுடைய துற துறவற அவையில் புகுத்துகின்றார். இதன் வழியாக அர்ப்பண வாழ்வில் ஒரு மறுமலர்ச்சி காணப்படுகின்றது. இன்றும் இந்த அர்ப்பண வாழ்வுல இந்த நற்செய்தியினுடைய அறிவுரைகள் என்று அழைக்கப்படக்கூடிய கற்பு, ஏழ்மை, கீழ்ப்படிதல் ஆகியவை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய புண்ணிய நெறிகளாக கருதப்படுகின்றது. அதில் சிறப்பாக குருக்கள், இருபால் துறவியர்கள் இந்த புண்ணிய நெறிகள் என்ன செய்யறாங்க? கட்டாயமாக கடைபிடித்து வாழ்கின்றார்கள். யாருக்காக? கடவுளுக்கு முற்றிலுமாக கையளித்து வாழ்வதற்காக. அடுத்ததாக புனிதர்களுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது புனித லொயலா இஞ்ஞாசியாருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவருடைய ஆசையெல்லாம் எப்படி இருக்குது? ஒரு பெரிய போர் வீரனாக மாற வேண்டும் என்று ஆசைப்படுறாரு. அப்போ வரலாற்றில் இருக்கக்கூடிய சரித்திர நாயகர்களுடைய கதைகள் எல்லாத்தையும், வரலாற்று எல்லாத்தையும் படிக்கிறாரு. போர்ல பல போர்கள்ல வெற்றி பெறுகின்றார். ஆனால் ஒரு போர்ல குண்டடி போட்டு என்ன செய்யறாரு? படுத்த படுக்கையாக மாறிவிடுகின்றார். படுத்த படுக்கையாக இருக்கும் பொழுது புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறை வாசித்து பார்க்கின்றார். அதனால் உந்தப்பட்டவராக இந்த உலகின் மீது வெற்றி கொள்வது என்பது எனக்கு நிறைவு தராது, மாறாக முற்றிலுமாக கடவுளுக்கு அர்ப்பணித்து வாழ்வதில் தான் நான் என்னுடைய வாழ்க்கையினுடைய நிறைவை, மகிழ்வை காண முடியும் என்று தன்னுடைய வாழ்வை முற்றிலுமாக கடவுளுக்கென்று அர்ப்பணிக்கின்றார். அனைத்திலும் கடவுளை காண்பதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் என்று ஒரு மாறுபட்ட கண்ணோட்டத்தோடு தன்னுடைய துறவற வாழ்க்கையை ஆரம்பிக்கின்றார். அனைத்தையும் அதிமிக மாட்சிக்காக நான் பணியாற்றுவேன் என்று முற்றிலுமாக தன்னுடைய பணி வாழ்வையும் அந்த அர்ப்பண வாழ்விற்கென்று கடவுளுக்காக அவர் ஒப்பு கொடுக்கின்றார். அடுத்ததாக குழந்தை தெரசம்மாள் என்ற புனிதரை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த புனிதனுடைய ஆசையெல்லாம் நாம் பெரிய பெரிய பணிகளை செய்து கடவுள் அன்பு செய்ய வேண்டும் என்று அல்ல, மாறாக என்னுடைய அன்றாட வாழ்க்கையில சின்ன சின்ன பணிகளையும் கூட நான் கடவுளுடைய அன்புக்காக செய்வேன் என்று அந்த சின்ன சின்ன பணிகளின் வழியாக தன்னுடைய அர்ப்பண வாழ்வை, கடவுள் மீது தான் கொண்டுள்ள அன்பை வெளிப்படுத்துகின்றார்கள். இப்படி திருவிவிலியத்துல, திரு அவையினுடைய வா- வரலாற்றில், புனிதர்களுடைய வாழ்க்கையில எல்லாம் அர்ப்பண வாழ்வு பல நிலைகள்ல காணப்படுகின்றது. இப்பொழுது நம்முடைய அன்னை மரியாளை பற்றி எண்ணி பார்க்கும் பொழுது, அன்னை மரியாளும் இந்த பிரான்சிஸ் அசிசியார் சொன்ன அந்த நற்செய்தியினுடைய அறிவுரைகளை முற்றிலுமாக கடைபிடித்தார்கள். அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில கற்பு இருந்தது, ஏழ்மை இருந்தது, கீழ்ப்படிதல் இருந்தது. முதலாவதாக கீழ்ப்படிதல் என்ற அந்த பண்பை பார்க்கும் பொழுது, வானதூதர் கபிரியேல் அதிதூதர் அன்னை மரியாளுக்கு ஆண்டவருடைய அந்த மீட்பு திட்டத்தை, இறைமகன் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் செய்தியை அறிவிக்கும் பொழுது உடனடியாக அன்னை மரியாள் என்ன சொல்றாங்க? ஆம், உமது சொற்படி எனக்கு ஆகட்டும். அந்த ஆகட்டும் என்ற ஒரே வார்த்தையின் வழியாக தன்னுடைய கீழ்ப்படிதலை வெளிப்படுத்துகின்றார்கள். அடுத்ததாக அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை, ஏழ்மையை பார்க்கிறோம். வாழ்க்கையில் ஒரு எளிய பெண்மணியாக வாழ்றாங்க. இந்த நாசரேத்து குடும்பமே ஒரு எளிய குடும்பமாக திகழ்கின்றது. இன்னைக்கு நம்ம குடும்பத்துக்கெல்லாம் நிறைய சொத்து சேர்க்கணும், பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும், நிறைய வீடு கட்டணும், காரு வாங்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய ஆசைகள், பொருளாதார ஆசைகள், இந்த உலக மீது ஒரு பற்று இருக்கும், உலக செல்வங்கள் மீது. ஆனால் இந்த நாசரேத்தூர் வாழ்ந்த அந்த திரு குடும்பத்திற்கு உலக செல்வங்களின் மீது பற்று கிடையாது. இயேசு, மரி, சூசை மூவருமே ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த உலக நாட்டங்களிலிருந்து, பற்றுகளிலிருந்து விலகி வாழ்ந்தார்கள். இதன் வழியாக அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையில கடைபிடித்த அந்த எளிமை, ஏழ்மை என்ற அந்த புண்ணிய நெறியையும் நாம் அன்னை மரியாளுடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்கின்றோம். ஆகவே கீழ்ப்படிதல் இருந்தது, கற்பு இருந்தது, ஏழ்மை இருந்தது. இந்த கற்பில் அவர்கள் என்றும் நிலைத்திருந்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். இத்தகைய புண்ணிய நெறிகள் இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் கடைபிடிக்கப்படுகின்றனவா? இந்த புண்ணியங்கள்லாம் ஃபாதருக்கு தானே வேணும், அருள் சகோதரிக்காக தான் வேணும், நமக்கு எதுக்கு இந்த புண்ணிய நெறிகள் அப்படின்லாம் சொல்லலாம். அர்ப்பண வாழ்வு என்பது இந்த புண்ணிய நெறிகளுக்குள் மட்டும் உள்ளடங்கிவிடப் போவதில்லை. மாறாக இது ஒரு பரந்துபட்ட வாழ்வாக நாம் பார்க்க வேண்டும். இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்ல இறை திட்ட இறை திட்டத்தில் திருச்சபை என்ற ஏட்டுல எண் அறுபத்தி மூன்றுல இருந்து அறுபத்தி எட்டு வரைக்கும் அன்னை மரியாளை பற்றி அந்த ஏடு குறிப்பிட்டு கூறுகின்றது. அதுல புனித அம்புரோஸ் என்பவர் அன்னை மரியாளை பற்றி இவ்வாறாக கூறுகின்றார். அன்னை மரியாள்கிட்ட இருந்த அந்த நிறை அன்பு, இறைமகன் இயேசு கிறிஸ்துவிடம் இருந்த அந்த அன்பு, கடவுள் மீது அவர் கொண்டிருந்த ஆழமான நம்பிக்கை, இறைமகன் இயேசு கிறிஸ்துவோடு அவர் கொண்டிருந்த அந்த நிறை ஒன்றிப்பு இன்று கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளிலும் அன்னை மரியாளை நமக்கு முன் மாதிரியாக, முன் அடையாளமாக விட்டு சென்று இருக்கிறது என்று கூறுகின்றார். அப்போ அன்னை மரியாளுடைய இந்த அர்ப்பண வாழ்வு குருக்களுக்கு மட்டுமல்ல, இருபால் துறவத்தாருக்கு மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களாக வாழ அழைப்பு பெற்ற ஒவ்வொருவருக்கும் அன்னை மரியாள் அர்ப்பண வாழ்வினுடைய முன் மாதிரியாக திகழ்கின்றார்.
என்னுடைய குடும்பத்துல, என்னுடைய வாழ்க்கையில இந்த அர்ப்பண வாழ்வை நான் எவ்வாறு கடைபிடிக்க போகின்றேன்? முதலாவது, இந்த நாசரேத்தூர் குடும்பமாக நம்முடைய குடும்பத்தையும் மாற்றுவதன் வழியாக இதில் மிக முக்கியமான பங்கு யாருக்கு இருந்தது? அன்னை மரியாளுக்கு இருந்தது. அந்த நாசரேத்தூர் குடும்பத்தினுடைய இல்ல இல்ல தலைவியாக அன்னை மரியாள் சிறப்பாக செயல்படுறாங்க. இன்னைக்கு இந்த இல்லத்தினுடைய, நம்ம குடும்பத்தினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய அந்த இல்ல தலைவருக்கும் தந்தைக்கும் தாய்க்கும் இந்த நாசரேத்தூர் திருக்குடும்பத்திடம் இருக்கக்கூடிய அந்த இறை அன்பு, அந்த இறை அச்சம், இறை நம்பிக்கை, கீழ்ப்படிதல் இன்று நம்முடைய குடும்பத்திற்கும் இருக்கின்றதா? ஆண்டவருடைய திட்டத்தின்படி நம்முடைய குடும்பத்தை வழி நடத்துகின்றோமா? கடவுள் விரும்புகின்றபடி நம்முடைய குடும்ப வாழ்வை அமைத்துக் கொள்கின்றோமா? கடவுள் விரும்புகின்ற பண்பு நலன்களில் நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்த்தெடுக்கின்றோமா? இன்னைக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் உயரிய கல்வியை கொடுக்கணும், நல்ல வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். மாறாக என்னுடைய குடும்பத்தை நான் எவ்வாறு வழிநடத்த வேண்டும் என்று கடவுள் விரும்புகின்றார். பல நேரங்கள் அந்த கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதில் சவால்கள் இருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம், சோதனைகள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம். இவை அனைத்தையும் தியாக உள்ளத்தோடு ஒரு நிறைவான மகிழ்ச்சியோடு இந்த திருக்குடும்பம் ஏற்றுக்கொண்டது. என்னென்ன சவால்கள் நாசரேத்தூர் குடும்பத்துல இருந்துச்சு? இறைமகன் இயேசு கிறிஸ்து பிறக்க போறாரு. பிறந்த இயேசுவை ஒரு ஊர்ல வச்சு வளர்க்க முடிஞ்சுதா? இல்ல. அவரை தூக்கிக்கிட்டு எங்க ஓடுனாங்க? எகிப்துக்கு தப்பி ஓடுனாங்க. அதுவே ஒரு துன்பம் நிறைந்த சூழல். ஒரு பிறந்த குழந்தையை தூக்கிட்டு இன்னொரு நாட்டுக்கு தப்பி ஓடுவது என்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல. ஆனால் அதையும் இறைவனுடைய திட்டமாக அந்த திருக்குடும்பம் என்ன செய்தது? ஏற்றுக்கொண்டது. இந்த மாதிரியான துன்பங்களை கடவுள் நமக்கு கொடுத்தாலும் அது இறைவனுடைய திட்டமாக நாம் ஏற்றுக்கொள்கின்றோமா? மீண்டுமாக கடவுள் சொல்றாரு, எகிப்திலிருந்து குழந்தையை தூக்கிட்டு எங்க வராங்க? திரும்ப நாசரேத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. திரும்ப ஆண்டவருடைய அந்த அழைப்பிற்கு ஏற்று நாசரேத்திற்கு வராங்க. அடுத்ததாக இறைமகன் இயேசு கிறிஸ்து இன்னைக்கு நம்ம நற்செய்தி வாசகத்துல வாசிக்க கேட்டோம். அந்த குழந்தைய கோயில்ல காணிக்கையாக ஒப்பு கொடுக்கிறாங்க. அது எல்லாம் தங்களுடைய அந்த திருச்சட்டத்தை நிறைவேற்றுவதில் அந்த சூசையும் மரியும் சிறப்பாக இருக்கிறாங்க. இன்னைக்கு திரு அவையினுடைய சட்டத்தை நாம நிறைவேற்றுகின்றோமா? திரு அவையினுடைய ஒழுங்குமுறைகள் ஞாயிற்றுக்கிழமையிலும் கடன் திருநாட்களிலும் முழு பூசை காண வேண்டும் அப்படின்னு சொன்னா முதல்ல பெற்றோர்களாகிய நாம முழு பூசைக்கு வாரோமா? நம்ம வந்தா தானே பிள்ளைங்க வருவாங்க. அப்படியே பிள்ளைங்கள் இருந்தாலும் என்ன செய்யறோம்? பிள்ளைங்களை வீட்டில் விட்டுட்டு அல்லது தெருவில் விளையாட விட்டுட்டு என்ன செய்வோம்? நம்ம வந்து பூசைக்கு வந்திருப்போம். ஏம்மா உங்க பிள்ளைகள்லாம் எங்க அப்படின்னு கேட்டா டியூஷனுக்கு போயிருக்கிறாங்க, விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க, டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். Kamanaickenpatti யில் எவ்வளோ பிள்ளைங்க உண்டுன்னு எனக்கு தெரியும். இங்கே பார்த்தா பெண்களுடைய தலைகள் இருக்குது, பெரியவங்களுடைய தலை தலைகள் இருக்குது. உங்க பிள்ளைங்க எங்க இருக்கிறாங்க?
எங்க போயிட்டாங்க உங்க பிள்ளைங்க? பிள்ளை வேணும் பிள்ளை வேணும்னு மாதாட்ட என்ன செய்யறோம்? மன்றாடி அழுது புலம்பி பிள்ளையெல்லாம் வரமாக பெற்றுக்கொள்கின்றோம். அந்த வரத்தை மீண்டுமாக கடவுள் விரும்புகின்ற வழியில் நாம் வளர்த்தெடுக்க வேண்டும் அல்லவா? அதுதான் அர்ப்பண வாழ்வு. கடவுள் கொடுத்த வாழ்வை, கடவுள் எனக்கு கொடுத்த அந்த குடும்பத்தை கடவுளுடைய விருப்பப்படி நான் வளர்க்கின்றேனா என்னுடைய பிள்ளைகளை? உங்களுடைய பிள்ளைகளும் இந்த இறை பயத்துல திருச்சபையினுடைய அந்த சட்ட நெறிகளின்படி வளர்த்தெடுக்க விளைய வேண்டும். சூசையும் மரியும் இதை சிறப்பாக செய்தார்கள். ஒரு திரு குடும்பமாக ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றினார்கள். அந்த நேரத்துல குழந்தையை காணிக்கையாக ஒப்பு கொடுக்கிறது மட்டுமல்ல, கோயிலுக்கு கூட்டிட்டு போறே அங்க சிமியோன்னு ஒரு தாத்தாவை பார்க்கறாங்க. அந்த தாத்தா என்ன செய்யறாரு? குழந்தைய ஆசையோடு வாங்கிக்கிடுறாரு. குழந்தைய ஆசையோடு வாங்கிக்கிட்டு இருக்க தாத்தா என்ன செய்யறாரு? குழந்தைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரா? குழந்தைக்கு ஆசீர்வாதம் மிக்க ஒரு சொல்ல கொடுத்தாரா? ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தாரா? அந்த குழந்தையினுடைய தாயை பார்த்து சொல்றாரு, உன்னுடைய உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் சொல்றாங்க. அப்ப அந்த தாய் எந்த அளவுக்கு வேதனை நிறைந்தவளாக இருப்பாங்க. பிள்ளைய முதன் முதல்ல கோயிலுக்கு கொண்டு வந்திருக்கேன் காணிக்கையாக ஒப்பு கொடுப்பதற்காக. அந்த நேரத்துல கோயில் இருக்கக்கூடிய ஒரு பெரியவர் உன்னுடைய உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும்னு சொல்றாரு. இது சாதாரண வார்த்தை அல்ல. அப்போ அன்னை மரியாள் அந்த வேதனையை எவ்வளவு பக்குவமாக ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். இந்த குழந்தையினால எனக்கு துன்பங்கள் கிடைக்கும், இந்த குழந்தையும் துன்புறும் குழந்தையாக இருக்கும், தன்னையே தியாகம் செய்யக்கூடிய குழந்தையாக இருக்கும். அந்த குழந்தையை வளர்த்தெடுப்பதற்காக அந்த துன்பத்தையும் அந்த வேதனைகளையும் அந்த அன்னை மரியாள் என்ன செய்யறாங்க? இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்கின்றார்கள். அந்த இறைமகன் இயேசு கிறிஸ்து சுமக்க இருக்கக்கூடிய அந்த சிலுவையை அன்னை மரியாள் முன்கூட்டியே என்ன செஞ்சாங்க? அந்த சிலுவையை தங்களுடைய உள்ளத்துல ஏற்றுக்கொண்டார்கள். இந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்வதும் கடவுள் விரும்புகின்றார். அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்வதற்காக தன்னையே இன்முகத்தோடு கையளிப்பதும் அன்னை மரியாளுடைய அர்ப்பண வாழ்க்கையினுடைய ஒரு பண்பாக பார்க்கப்படுகின்றது. இன்னைக்கு நம்முடைய குடும்பத்திலும் ஒரு சில நேரங்கள்ல துன்பங்கள் வரும். எப்படிப்பட்ட துன்பங்கள் இருக்கும்? குடும்பத்துல முதியவர்கள் இருக்கும் பொழுது, முதுமை எய்யும் போது மாமனார் மாமியார் நல்லா திடகாரத்தமா இருக்கிற வரைக்கும் பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கிடுவாங்க. அது இருக்கிற வரைக்கும் நமக்கு ரொம்ப குடும்பத்துக்கு நம்ம இல்லாத நேரத்தில் வீட்டை நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கிடுவாங்க. மாமனார் மாமியார்கிட்ட சாவியை கொடுத்துட்டு அங்கங்கே போகலாம். ஆனால் மாமனாரோ மாமியாரோ படுக்கையில் படுக்கும் பொழுது, நமக்கு ஒரு பாரமாக இருக்கும் பொழுது இன்முகத்தோடு நாம் அவர்களை பராமரிக்கின்றோமா? அத்தகைய துன்பையா துன்பமான சூழல்கள் உரு உருவாகும் பொழுது, குடும்பத்தில் ஒரு சவால் நிறைந்த ஒரு கஷ்டம் உருவாகும் பொழுது அந்த கஷ்டங்களை நாம் இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்கின்றோமா? இந்த திரு குடும்பம் ஏற்றுக்கொண்டது. கடவுளுடைய திட்டத்திற்காக அந்த சவால்களை துன்பங்களை இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டது. அதுவும் அர்ப்பண வாழ்வினுடைய ஒரு படியாக பார்க்கப்படுகின்றது. நம்முடைய குடும்பத்திலும் துன்பங்களை நாம் இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு பண்பினை, பாடத்தை அன்னை மரியாள் தன்னுடைய அர்ப்பண வாழ்க்கையின் வழியாக நமக்கு எடுத்து காமிக்கின்றார். அடுத்ததாக அன்னை மரியாள் இறைமகன் இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்தி பணியில் உடன் பங்கேற்பவராக, உடன் பயணிக்கின்றவராக இருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த இறைமகன் இயேசு கிறிஸ்துனுடைய நற்செய்தி பணியில் நாமும் பங்கேற்கின்றோமா? நாமும் இயேசுனுடைய நற்செய்தி பணியோடு பயணிக்கின்ற மனிதர்களாக இருக்கின்றோமா? எப்பொழுது பங்கேற்போம்? இந்த மாதிரியான திருவிழா நாட்களை நல்லா கூடுவோம், நல்லா பூசை பார்ப்போம், நல்லா பாடுவோம், நல்லா ஆடி பாடுவோம், இறை வார்த்தைக்கு செவிமடுப்போம், நல்ல புதிய புதிய சிந்தனைகளை கொடுத்து நல்ல கலகலன்னு சிந்திப்போம். ஆனால் பல நேரங்களில் இந்த சிந்தனைகள் அனைத்தும் ஏட்டுச்சுரைக்காகத்தான் நம்முடைய வாழ்க்கையில இருக்குது. எவ்வளவுதான் விவிலியத்தை வாசிச்சாலும், எவ்வளவுதான் மறையுறையில நல்ல நல்ல கருத்துக்களை கேட்டாலும் அவை ஏட்டுச்சுரைக்காகத்தான் இருக்குது. அது என்று நம்முடைய வாழ்வாக செயலாக மாற்றம் பெறப்போகின்றது. அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில நற்செய்தி அனைத்தும் வாழ்வாக மாறி இருந்தது. எப்பொழுதும் இறைவன் மீது கொண்ட அன்பினாலும் பிறர் அன்பினாலும் உந்தப்பட்டவராக அன்னை மரியாள் இருந்தார்கள். அதை எலிசபெத் அம்மாளுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூழலா இருக்கலாம். கானாவூர் திருமணத்தில் அவர் செய்த அந்த பரிந்து பேசுதல் என்ற உன்னதமான பண்பாக இருக்கலாம். இறைமகன் இயேசு கிறிஸ்துனுடைய அந்த கல்வாரி பாடுகளில் அவருடைய சிலுவையினுடைய அடியில் நின்று அந்த துன்பத்தில் பங்கேற்கக்கூடிய தருணமாக இருக்கலாம். இத்தகைய வழிகளில் நாமும் நற்செய்தியில் பங்கேற்கின்றோமா? அந்த நற்செய்தி பணியை தொடர்ந்து ஆற்றுகின்றோமா? நம்முடைய செயல்கள் நாம் நற்செய்தியின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், ஆர்வம் கொண்டவர்கள் என்பதை எண்பித்து காட்டுகின்றதா? நற்செய்தியினுடைய மதிப்பீடுகள் என்னுடைய செயலாக பண்பாக வெளிப்படுகின்றதா? கடவுள் மன்னிங்கன்னு சொல்றாரு, நிறைவாக மன்னிப்பதற்கு என்னுடைய உள்ளத்துல இடம் இருக்குதா? கடவுள் பரிவு காட்டுங்கன்னு சொல்றாரு நற்செய்தியில, முழுமையாக பரிவு காட்டுவதற்கு என்னுடைய உள்ளத்துல பரிவு இருக்கின்றதா? இரக்கம் காட்டுங்கன்னு சொல்றாரு, முழுமையாக இரக்கம் காட்டுவதற்கு ஒரு இரக்கமான உள்ளம் என்னிடம் இருக்கின்றதா? அமைதியை ஒற்றுமையை ஏற்படுத்துங்கள் என்று சொல்றாரு, என்னுடைய குடும்பத்துல நான் வாழ்கின்ற அன்பியத்துல என்னுடைய பங்கு திரு அவையில இந்த ஒற்றுமையை அமைதியை விளைக்க விளைவிக்கக்கூடிய இந்த அமைதியினுடைய தூதுவர்களாக ஒற்றுமையினுடைய சின்னங்களாக நான் திகழ்கின்றேனா? இதுதான் இந்த நற்செய்தியில் பங்கேற்கக்கூடிய வாழ்வு. இறைமகன் இயேசு கிறிஸ்துனுடைய நற்செய்தியோடு பயணிக்கின்ற வாழ்வாக அன்னை மரியாள் நமக்கு எடுத்து காட்டுகின்ற வாழ்வாக இருக்கின்றது. இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களை, இப்படி பல நிறைகளில் அன்னை மரியாள் ஒரு உன்னதமான கிறிஸ்தவ வாழ்விற்கு, ஒரு அர்ப்பண வாழ்விற்கு நமக்கு முன்மாதிரியாக திகழ்கின்றார்கள். இந்த அன்னைக்கு நாம் வணக்கம் செலுத்துகின்றோமே என்றால், இந்த அன்னையை நாம் அன்பு செய்கின்றோமே என்றால், இந்த அன்னையின் வழியாக நாம் யாரை நோக்கி ஈர்க்கப்படுகின்றோம்? இறைமகன் இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஈர்க்கப்படுகின்றோம். இரண்டாம் உலக போர் நடக்கும் பொழுது திருத்தந்தை, இப்பொழுது புனித நிலைக்கு உயர்த்தப்பட்ட திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்ப கொஞ்சம் மரியாவை பற்றிய அறிவை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நிறைய புத்தகங்களை வாசிச்சாராம். அப்ப இந்த மரியாவின் மீது அன்பு பெருக பெருக கொஞ்சம் கொஞ்சமா இயேசுவின் மீது இருக்கக்கூடிய அன்பு, அந்த நம்பிக்கை இவருக்கு குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப என்ன நினைச்சாரா, அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது, மாதாவை பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அந்த மரியாவின் பற்றி அந்த அறிவு, அந்த புத்தகங்கள் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாராம். அடுத்ததாக அவருடைய கையில லூயிஸ் மான்ஃபோர்ட் என்ற புனிதருடைய புத்தகம் கிடைத்தது. அந்த புத்தகத்தை வாசித்தவுடன் மரியாளை பற்றி தனக்கு இருந்த அந்த அறிவை அவர் மாற்றி அமைத்துக் கொண்டார். அந்த புத்தகம் அவருக்கு எதை கற்றுக் கொடுத்தது என்றால், உண்மையான மரியாவை பற்றி அறிந்து கொள்ளுதல், உண்மையான மரியாவை அன்பு செய்தல் என்பதனுடைய மையமாக எது இருக்கின்றது? கிறிஸ்து இருக்கின்றார். நம்ம இயேசுவை மரியாவை அன்பு செய்கின்றோம் என்றால் நிச்சயமாக இயேசுவை அன்பு செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்கக்கூடும் என்பதை இரண்டாம் அருள் சின்னப்பர் உணர்ந்து கொண்டாராம். அதுபோல நமக்கெல்லாம் இன்று அன்னையின் மீது அன்பு கொண்ட மனிதர்களாக இருக்கின்றோமே என்றால், அந்த அன்னையினுடைய வாழ்க்கையில் வெளிப்பட்ட அந்த அர்ப்பண வாழ்வின் வழியாக நாம் யாரின் மீது ஈர்ப்பு கொண்ட மனிதர்களாக மாற வேண்டும்? இயேசுவின் மீது ஈர்ப்பு கொண்ட மனிதர்களாக வாழ வேண்டும். கடவுளிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட அந்த கொடையை, தொடக்கத்துல சொன்னது மாதிரி அந்த கொடையை நான் கடவுளுக்கு மீண்டும் பிரதிபலனாக தனிப்பட்ட விதமாக இருந்தாலும் சரி, என்னுடைய குடும்ப வாழ்வாக இருந்தாலும் சரி, நான் எந்த விதத்தில் கடவுளுக்கு அதை மீண்டும் கொடையாக கொடுக்க இருக்கிறேன்? கடவுளை முழுமையாக அன்பு செய்வதன் வழியாக, இது அன்னை மரியாள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம். கடவுளுக்கு முற்றிலுமாக கீழ்ப்படிந்து வாழ்வதன் வழியாக அன்னை மரியாள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம். முற்றிலுமாக கடவுள் மீது நம்பிக்கை வைத்து வாழ்வதன் வழியாக அன்னை மரியாளுடைய அர்ப்பண வாழ்வு நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம். இந்த முன் மாதிரியை அன்னை மரியாளை பின்பற்றி நானும் என்னுடைய வீட்டாரும் என்னாலும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்து வாழ்வோம். அதற்கான இறையருள் வேண்டி இந்த திருப்பலியில் தொடர்ந்து பங்கெடுப்போம். ஆமென்.